திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி கலைக்கப்படுவது உறுதிதான். வெளியான தகவலால் திமுகவின் தொண்டர்கள் அதிர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த ஒன்பது மாதத்தில் திமுக என்னதான் மக்களுக்கு நன்மை செய்தாலும் கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக மக்களுக்கு செய்த துரோகத்தை மன்னிக்க மாட்டார்கள். சொன்ன ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றவில்லை. எழுபத்தி ஐந்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. இருபது சதவீதம் மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டதாக ஆதாரத்துடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளனர். தற்பொழுது அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், பாஜக மூன்று கூட்டணிகள் உருவாகிவிட்டால் நிச்சயம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்தது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நிகழும். சரி, இப்பொழுது மூன்று கூட்டணிகள் எப்படி உறுதி செய்யப்படும் என்ற சந்தேகம் உங்களுக்கு எழலாம். தமிழகத்திற்கு பாஜக கட்சியின் மிக முக்கியமான தலைவர் அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு வருகிறார். இவர் தமிழகம் வரவுள்ளார், மதுரைக்கு வரவுள்ளார். மதுரையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதிமுகவை ஒருங்கிணைக்கும் நோக்கத்துடனும் விஜய் அவர்களது அழைப்பு அதிமுகவின் கூட்டணியே மீண்டும் பலப்படுத்தும் என்பதற்கும் இது மிக முக்கியமான காரணமாக அமைகிறது. இந்த கூட்டணி உறுதி செய்யவிட்டால் நிச்சயம் திமுகவின் ஆட்சி கலைக்கப்படும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனது ஆட்சியை கலைப்பதற்கு ஆளுநரிடம் கடிதம் கொடுக்க வேண்டும் என்றுதான் சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி வைக்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.